பெண்கள் கிட்ட முத்தம் கேட்குற வாட்டர்மெலான் ஸ்டாருக்கு ரெட் கார்டு கொடுங்க பிக் பாஸ், இந்த மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் கோரிக்கை வச்சுட்டு வராங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் 9 ஆரம்பிச்சதுலேருந்தே எதையாச்சும் செஞ்சு பார்வையாளர்களினுடைய கவனத்தை தான் மேலேயே வச்சுக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு வராரு வாட்டர்மெலான் ஸ்டார் திவாகர். நான்லாம் யூத்தாக்கம் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற திவாகரை நீங்கள் ஓய்வு பெற்ற முதியவர் அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க சக போட்டியாளர்கள். பெண் போட்டியாளர்களை தொட்டு தொட்டு பேசுறதோட ஒரு முத்தம் கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு வாட்டர்மெலான் ஸ்டார். அரோரா கிட்ட முத்தம் கேட்டு வாங்கினப்போவே அது சர்ச்சையாச்சு. ஆனால் இதோ விளையாட்டா வாட்டர்மெலான் கேட்க அரோராவும் கண்ணாடி வழியா நச்சுன்னு முத்தம் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி முதல்ல பேசப்பட்டுச்சு. ஆனால் முத்த விஷயத்துல திவாகர் மாறுறதாவே இல்லை. இந்த நிலையில எந்த தப்புமே செய்யாத பிரதீப் ஆண்டனி மேல சிலர் வீண் பழி சுமத்துனதை நம்பி அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனாங்க. ஆனால் இந்த காமெடி பீஸ் தர்பீஸு பெண்கள் கிட்ட முத்தம் கேட்கறது பிக் பாஸுக்கு தப்பாவே தெரியலையா? பெண்கள் விஷயத்துல திவாகர் நடந்துக்கிறது சரியே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரை கண்டித்து அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து உடனே வெளியே அனுப்புங்க பிக் பாஸ். டிஆர்பியை விடவும் நிகழ்ச்சியினுடைய பெயர் ரொம்ப முக்கியம். பேர் கெட்டு போச்சுன்னா ரொம்ப தப்பாயிடும். வாட்டர்மெலான் ஸ்டாருக்காக நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ பார்வையாளர்கள் கோரிக்கை வச்சுட்டு வராங்க. பெண்கள் விஷயம் தொடர்பாக வாட்டர்மெலானுக்கு சபரிநாதன் இன்னைக்கு அட்வைஸ் வழங்கினாரு. அந்த வீடியோவை பலருமே ஷேர் பண்ணி வாட்டர்மெலானுக்கு ரெட் கார்டு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. அண்ணன் தயவு செஞ்சு பெண்களை தொட்டு பேசுறது முத்தம் கேட்குறத முதல்ல நிறுத்துங்க. இதை எல்லாரும் தனித்தனியாக சொல்கிறாங்க. அதுவே 4 பெண்கள் சேர்ந்து சொன்னாங்க அப்படின்னா உங்கள் கெரியரே காலியாயிடும், லைஃபும் காலியாயிடும். நீ இதுவரை சம்பாதிச்சு வச்சிருக்கிற மொத்த பேரும் காலி. இந்த மாதிரி சபரி பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலானுக்கு அட்வைஸ் பண்ணார். அதை கேட்ட வாட்டர்மெலான் நான் சும்மா விளையாட்டுக்கு தானே பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அண்ணே இது விளையாட்டு கிடையாது, இப்படி பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிற ஆள் என்ன ஏன் அப்படி பண்ணீங்கன்னு கேட்டால் நீ காலி. எல்லார்கிட்டையும் முத்தம் வாங்குறாரு அப்படிங்கிற பொறாமையில் நான் சொல்லலை, அண்ணே அப்படிங்கிறதுனால சொல்கிறோம். தயவு செஞ்சு நீ பெண்களை தொட்டு பேசுகிறதையோ முத்தம் கேட்குறதையோ பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சபரி சொல்கிறது சரிதான், வாட்டர்மெலான் நடந்துக்கிறது கண்டிப்பாக பிடிக்கல. பெண்கள் புகார் தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி நீங்களாவே வாட்டர்மெலானை கிளப்புறது தான் பிக் பாஸ் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்வையாளர்கள் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில இன்னைக்கு வெளியான ரெண்டாவது ப்ரோமோ வீடியோவில் வெறும் வயிற்றுல வேலை பார்க்க முடியாது, டீ குடிச்சிட்டு தான் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி விஜே பார்வதி வாக்குவாதம் பண்ணியிருக்கிறாங்க. பார்வதி பேசுறதை கேட்டு எஃப்ஜே கடுப்பாயி பேசியிருக்கிறாரு. விஜே பார்வதியை மையமாக வச்சு தான் இன்னைக்கு 2 ப்ரோமோ வீடியோஸ்மே வெளியாகி இருந்துச்சு. இது ப்ரோமோ வீடியோஸ் கிடையாது, பாருவோட வீடியோஸ். என்ன விஷயம் பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி பலருமே கேட்டுட்டு வராங்க. மேலும் சிலர் இந்த ப்ரோமோல ஒன்றுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு வராங்க. ஸோ எனிவே இந்த பிக் பாஸ் சீசன் படு மொக்கையாக போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் ஆரம்பத்திலிருந்தே மக்கள்கிட்ட இருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.